Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை போட்டுக்கலாங்க. இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. இப்போ இதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை நல்லா வறுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை எப்போவுமே மீடியமாக வச்சு வேர்க்கடலை வறுக்கிறப்ப வருங்க. ஏன்னா ஹையில் வச்சு வறுக்கிறப்போ வறுத்த மாதிரி இருக்கும், ஆனால் வேர்க்கடலை வறுப்பட்டு இருக்காது, சட்னியும் நல்லா இருக்காது, பச்சை வாசனை அடிக்கும். ஸ்டவ் எப்போவுமே மீடியமாக வச்சுக்கோங்க. வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் வறுக்கணும். இதுக்கு மீறி வறுத்தாலும் கரு கருத்து போயிடுங்க, நல்லா இருக்காது. இதுதான் கரெக்டான அளவு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை ஆறட்டும், அதுக்கப்புறம் சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வேர்க்கடலை ஆறிடுச்சுங்க. ஒன்றும் பாதியமாக தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு அப்படியே தோலோடு இருந்தால் தாங்க எனக்கு பிடிக்கும். ஏன்னா சட்னி நல்லா கலராக இருக்கும். அதுக்காக உங்களுக்கு இந்த வேர்க்கடலை தோல் பிடிக்காது அப்படின்னா அதை எடுத்துருங்க. இப்போ வாங்க இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு வேறு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாய் வச்சுக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லிங்க. சின்ன ஸ்பூனில் ரொம்ப கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப தேவை கிடையாது. இப்போ இதை வறுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஆறு காஞ்ச மிளகா, ஒரு ஏழு சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டுங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சே வருங்க. வெங்காயம் நல்லா வறுத்து வணக்கிக்கலாங்க. தேவையான அளவுக்கு புளிங்க. உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளி மட்டும்தான். அதே மாதிரி உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் எடுத்துக்கோங்க. நாங்கள் சட்னி காரமாக சாப்பிடுவோம், அதனால வந்து ஏழு மிளகாய் எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா. இந்த குண்டு மிளகாய் நல்லா காரமாக இருக்குங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை போட்டுக்கலாம் இதுலேயே. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வ வணக்கிக்கலாங்க. உப்பு தேவையான அளவுங்க. உப்பு கம்மியாகவே போடுங்க, பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். ரொம்ப போயிடுச்சுன்னா சட்னி நல்லா இருக்காதுங்க. வறுத்தாச்சுங்க. ரெண்டு நிமிஷம் வணக்குனா போதும், தேவையில்லை. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போது வேர்க்கடலை ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. சட்னி அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி கெட்டியாக தாங்க அரைக்கணும். இப்போ வாங்க வேறு பவுலில் மாற்றிக்கலாம். சட்னி வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. இந்த சட்னி இப்படி கெட்டியாக தான் இருக்கணும். உங்கள் அப்படி சப்போஸ் தண்ணி வேணும்னா விட்டுக்குங்க. ஆனால் அந்த சட்னி இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.